ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிறதுக்காக வரவும் தனா வந்து கதிர்க்காக அப்படி வாதாடுறாங்க. அதை பார்த்துட்டு மாயா ஜானகி எல்லாருமே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சிவா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மச்சான் தனா இந்த அளவுக்குலாம் பேசுவான்னு சொல்லி நம்மளுக்கே தெரியாது, தன்னுடைய புருஷனை காப்பாற்றுறதுக்காக அவ எப்படிலாம் பேசுகிறா பாருங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மாப்பிள்ள நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு மணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ரகுராம் சொல்கிறாங்க, சரி நான் தீர்ப்பு சொல்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டேன், அதுக்காக ஐயனார் கோயிலுக்கு முன்னாடி தான் நான் தீர்ப்பு சொல்லுவேன், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் அவ்வளோ அங்கே போகிறாங்க. அப்போ மகாலிங்க வந்து புவனேஸ்வரிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே, ரகுராம் எதுக்காக வந்து சாமி முன்னாடி வந்து தீர்ப்பு சொல்கிறதுக்காக அங்கே அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த குமார் வந்து நம் பல்ட்டி அடிச்சிடக்கூடாது, எப்படின்னாலும் கடைசி வரைக்கும் உண்மையை தான் சொல்லணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, குமார் நம்ம பக்கம் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து சொல்கிறாங்க, எதுக்கு தெரியுமா நான் ஐயனார் சாமி முன்னாடி கூட்டிகிட்டு வந்தேன், ஐயனார் சாமி முன்னாடி கண்டிப்பாக உண்மையை தான் சொல்லணும், அதனால தான் கற்பூரத்தை ஏற்றி இவங்க ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணணும், யார் பொய் சொல்கிறாங்க யார் உண்மை சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க தனா சொல்கிறாங்க, கதிர் கண்டிப்பாக சத்தியம் பண்ணுவான், அவன் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணவே இல்லை, சத்தியம் பண்ணு போ அப்படின்னு சொல்லவும் உடனே கதிரும் சரின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை அணைச்சி அவங்க சத்தியம் பண்ணுறாங்க, நான் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணலை அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா குமாரை கூப்பிடுறாங்க, நீ சொன்னது உண்மையா பொய்யான்னு கற்பூரத்தை அணைத்து சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் இது கிட்ட எதுவுமே குமார் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கற்பூரத்தை கொண்டுட்டு போகும்போது குமார் உடனே சொல்லியிருந்தாங்க, இல்லை கதிர் வந்து என்னுடைய வீட்டுக்குள்ள வந்தான், ஆனால் அந்த மாதிரிக்கு பண்ணுனானா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் ஒரு சந்தேகத்துல தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ மகாலிங்க சொல்றாங்க, ஐயோ அவன் சத்தியத்துக்கு பயந்து போய் இந்த மாதிரிக்கு பல்ட்டி அடிச்சிட்டானாமா அப்படிங்கும்போது இப்போ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு புவனேஸ்வரி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது குமார் இப்படி சத்தியம் பண்றதுக்கு பின்வாங்கினதுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருது, கதிர் வந்து அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதுமே வந்து எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, இந்த குமாரை சும்மா விடக்கூடாது, என்ன இருந்தாலும் சரிதான், கண்ணால பார்க்காத ஒன்ன இவனா வந்து யூகிச்சு இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கிறான், இதுக்குனால இவனுக்கு தப்பான ஒரு தீர்ப்பு நான் சொல்றதுக்காக இருந்தேனே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ தானா வந்து தடுக்கிறாங்க, யாருக்குமே தண்டனை கொடுக்க வேண்டாம், என் புருஷன் வந்து நிரபராதி, எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுல, இதுவே எனக்கு போறோம், அதுவே வந்து அவனுக்கு வந்து அவமானப்பட்ட மாதிரிக்கே ஆயிரும், ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடியும் அவன் சத்தியம் பண்ண எப்ப தயங்கினானோ அதுக்கு பிறகு இவனுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, இவன்லாம் வந்து உயிரே இல்லாத ஒரு ஜீவனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் வா கதிர் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு ஜானகியும் மாயாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராமுக்கு வந்து தெரிஞ்சிருது, என்னதான் இருந்தாலும் சரிதான் கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவங்க கதிரை பத்தி தானா வந்து ஊர் பஞ்சாயத்துல ஒரு விஷயத்த வேற சொல்றாங்க, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து தான் என் புருஷன் என் கழுத்திலே தாலி கட்டினாரு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து ரகுராம் அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகி மாயா எல்லாருமே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அப்போ ரகுராமோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மணியும் சிவாவும் சொல்கிறாங்க, தனா என்ன பேச்சு பேசுனா தெரியுமா, தன்னுடைய புருஷனை காப்பாத்துறதுக்காக கடைசியில் அவ தான் ஜெயிச்சா, அவ தன்னுடைய புருஷனை நினச்ச மாதிரிக்கே காப்பாத்திட்டா, கதிர் எந்த தப்புமே பண்ணலை, எல்லாமே இந்த குமார் தான் அந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அந்த கதிர் வந்து தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்தில் நிறுவனமாயிரும், அதுக்கப்புறமா அண்ணனே அவரை வந்து ஊர் விட்டே தள்ளி வச்சிருவான்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு தான் கதிர் வந்து இப்போ தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி வந்து தனா நிரூபிச்சாலோ அதே மாதிரிக்கு கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்னு ஜானகி சொல்லவும் இதை கெட்டதுமே ரகுராம் வந்து அப்படியே ஜானகி சொல்றதை கேட்டுட்டு நேராக ரூமுக்குள்ள போறாங்க. போனதுமே அவங்க வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஜானகி சொன்னது கரெக்டு தான், ஏன்னா பஞ்சாயத்துல வச்சு தனா வந்து ஒரு வார்த்தையை சொன்னா, அதாவது ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் என் புருஷன் என் கழுத்துல தாலி கட்டினார்னு சொன்னா, அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு பொண்ணோட கழுத்துல வந்து தாலி கட்டுறதுக்கு அவளை காப்பாத்துறதுக்காக தான் கதிர் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கான்னு சொன்னா, அப்போ அவ கழுத்துல தானே அவன் தாலி கட்டி இருக்கிறான், அப்போ அவளை வந்து யாருகிட்ட இருந்து காப்பாத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கதிரையும் தனாவையும் தான் காட்டுறாங்க. அப்ப கதிர் வந்து தனாவோட கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க, தனா நீ கடைசி வரைக்கும் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு நீ நினைச்ச பத்தியா, அங்கேயே நான் ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லும் போது, அதை தவிர சப்போஸ் வந்து என் மேலதான் தப்புன்னு சொல்லிக்கிட்டு மாமா எனக்கு தண்டனை கொடுத்துருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன், ஏன்னா நீ என்னை சந்தேகப்படல, அந்த இடத்துல நான் ஜெயிச்சிட்டேன், இதுக்கு பிறகு என்னுடைய உயிர் போனா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது என்ன கதிர் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா கதிர் வந்து தனாவை கெட்டி பிடிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க தனா வந்து என்னடா என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ கதிர் வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க தனா சொல்றாங்க, என்னடா இப்படிலாம் நீ அழுதுட்டு இருக்க கூடாது, இதுக்காகவா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப கதிர் வந்து சொல்றாங்க, இல்ல தனா இது சந்தோஷத்துல வந்த கண்ணீர் அப்படிங்கிறாங்க, எந்த சூழ்நிலையும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டேல தனா அப்படிங்கும்போது என்னடா இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்துட்டு தனா வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கும்போது அங்க மாயா வந்துருந்தாங்க. மாயா வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாயா வந்து சொல்றாங்க, தனா நீ இன்னைக்கு கதிருக்காக இப்படிலாம் பேசணும்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல, என்னம்மா பேசிட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் சொல்றாங்க மாயா கிட்ட, ஆமா இது என்னோட தனா என்னை சந்தேகப்படாம இருந்த பத்தியா, அப்பவுமே நான் ஜெயிச்சிட்டேன், எனக்காக இந்த அளவுக்கு பேசுவேனால இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் அப்படின்னு கதிர் சொல்லவும் அடுத்து வந்து மாயா சொல்றாங்க, பெரியப்பா நீ பேசுறது கேட்டுட்டு அப்படியே அசந்துட்டாரு, ஒரு நிமிஷம் நாங்களே அசந்துட்டோம், இது எல்லாத்துக்கான அந்த புவனேஸ்வரி தான், அவ தான் திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் அவ பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்ப தனா சொல்றாங்க, கார்த்தி தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான், அவன் உள்ள போயிட்டா, இப்ப இவ சும்மா இருக்க மாட்டா போலுக்கு, நம்மளை சந்தோஷமாவே வாழ விட மாட்டா போலுக்கு அப்படிங்கவும் இவளுக்கு கூடி சீக்கிரம் ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்கிறேன் அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், கூடிய சீக்கிரமே நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு மாயா சொல்லவும் இது கேட்டதுமே தனாவும் கதிரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது ரகுராம் வந்து கதிரை எப்போ வீட்டுக்கு அழைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.